You have to understand the value of your practice. I will. I will. Practice. I will. I will. I will. I will. I not won't. I, won't. I will come. I will not come. I will Practice like this. Eh? I will. I will. not I won't. Like this you have to practice. I will. ஐ வில் கம் ஐ ஓன்ட் கம் ஓகே இட் மீன்ஸ் பியூச்சரிட்டி அண்ட் ஆல்சோ டிடெர்மினேஷன் ஆப் த மைண்ட் யூஸ் வில் ஃபார் த ஃபியூச்சரிட்டி ஃபார் த ஃபியூச்சரிட்டி சும்மா எதிர்காலத்தில் நடக்கிறதுக்காக சொல்றது இன்னொன்று என்ன வி யூஸ் வில் ஃபர்தர் டிடெர்மினேஷன் ஆஃப் த மைண்ட் அப்போ உறுதியாக மன உறுதி மன உறுதியோடு நீங்கள் சொல்கிறது சில விஷயத்தை நான் வருவேன் நான் வரமாட்டேன் கண்டிப்பாக சொல்கிறது உறுதியாக சொல்கிறது ஃபாதட் பி யூஸ் வில் சும்மா நான் வ வருவேன் வரமாட்டேன் ஃபாதரட் ஆல்சோ வி யூஸ் வில் இல்லையா இட் டிபெண்ட்ஸ் ஹவ் யூ சே ஐ வில் கம் சே ஃபார் த தியூச்சருக்கு நான் வருவேன் ஐ வில் கம் சே ஐ வில் கம் ஐ ஓன்ட் கம் இல்லை நான் வரமாட்டேன் சிம்பிளி சிம்பிளி யூஸ் ஐ ஓன்ட் கம் சே சே இப்போ இந்த டிடர்மினேஷன் ஆஃப் த மைண்ட் யூஸ் நான் வருவேன் லைக் தட் நியூஸு கண்டிப்பாக நான் வருவேன் லைக் தட் நியூஸு ஐ வில் கம் ஸ்வீ ஸ்பீக் ஐ வில் கம் லைக் தட் யூ சார் ஐ வில் கம் நான் வரமாட்டேன் சொல்ல போய் நான் வரமாட்டேன் யூஸ் ஏ லைக் தட் ஓடி சார் நீங்களே ஐ ஒன்ட் கம் ஆ ஸ்வீ i won't come i won't come i will come i won't come i will come yeah when you say it gives a meaning when we speak like this it gives a meaning it makes a meaning that you all understand okay